எங்கள் அனைவருக்கும் KailaiKGowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதின சேஷ்டி மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகிந்த் ஜெய்ஸ்ராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா அற்புதமான விஷயத்தை ஸ்ரீராமில் சொல்ல போகிறேன். நிச்சயமாக அண்ணன் வந்து ஸ்ரீரங்கம் வராங்க, பதினோரு மணிக்கு வந்துடுவாங்க, நூறு சதவீதம் வந்துடுங்க. அதாவது இன்னைக்கு உத்தர நட்சத்திரம், தாயாரோட அற்புதமான நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். அந்த உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு தான் பெரும்பாலே வந்து தாயாரோட வந்து சேர்த்தி சேவை நடக்கும். மிகப்பெரிய மாற்றம் பங்குனி உத்தரத்தன்னைக்கு. நான் சொல்லக்கூடிய பதிவில் இன்னைக்கு அண்ணன் வந்து சொக்கு வந்து ஸ்ரீரங்கம் வராரு, நிச்சயமாக வாங்க, பெரிய லெவலில் வர இருப்போம். ஏன்னா அவர் நேற்று வந்து திருச்சி அக்கரைப்பேட்டை சாய்பாபா கோயிலில் பதவியேற்பு விழா, அதாவது அறங்காவலர் குழு தலைவராக பதவியேற்கிறாரு நேற்று. பெரிய மாற்றம், அதுக்கு ஒரு ஹேண்ட்ஷேக் கொடுக்கணும் நம்ம எல்லாருமே. ஏன்னா நம்ம திருச்சியில் வந்து ஒரு பதவி ஏற்றிருக்காரு, பெரிய மாற்றம். அப்போ நிச்சயமாக வாங்க, பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள் இன்னைக்கு நிச்சயமாக. அதாவது பங்குனி உத்திரம், அதாவது சாரி உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய ஸ்ரீரங்க ரங்கநாதர் தாயாருடைய அன்னதானத்தில் அன்னப்பிரசாத நிகழ்வுல நிச்சயமாக கலந்துக்குங்க. அதுக்கு மிகப்பெரிய நன்கொடை கொடுத்தவங்களும் நிச்சயமாக சொல்கிறேன். இது இன்னைக்கு நாங்கள் கிளம்பணும், அதான் விஷயம். சரி சார், ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பதிவு சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் நம்ம என்ன, நமக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற நினச்சிட்டு இருக்கிற நம்ம விஷயத்தில் நம்மளை தாண்டி பல விஷயங்கள் இருக்குங்கிறது தான் உண்மை. அப்போ எல்லாமே எனக்கு தெரியும் நான் நிச்சயமாக சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு தினம் தினம் புது புது விஷயங்களை வாஸ்து கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதுதான் உண்மை. என்னுடைய நண்பர் இடத்துக்கு என்னை கூப்பிடுறாங்க. அவர் வந்து ஏபிசிட்ட கேட்குறாங்க. அவர் கேட்ப கேட்டதுக்கப்புறம் ஏபிசி சொல்கிறாரு, க கையில் இப்போது அப்பாயின்மெண்ட் போட்டுக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நான் வாஸ்து பார்க்குறது இல்லைப்பா, கையிலே தான் பார்ப்பார், நீ கையிலேயே போட்டுக்குங்களா. அவர் அவர் மூலயமா எனக்கு அப்பாயின்மெண்ட் வருது. நானும் ஒரு பதினஞ்சு வருஷம் வாஸ்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்னாலும் புது புது விஷயங்களை புது புது அனுபவங்களை கற்றுத் தருது. ஒரு மனம் எப்படி இருக்கணும்னா, நேற்று உண்மையில நான் பார்த்த இடங்கள்ல அந்த மனம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அந்த மனம் நூறு சதவீதம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மனம் இருக்குது அப்படின்னா நான்கு முளை சரி கிடையாது ஒரு ம மனை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து வடக்கு பார்த்த மனை. ஆக்சுவலாக இது வடக்கு பார்த்த மனை ப்ளஸ் கிழக்கு பார்த்த மனையா, வடக்கு பார்த்த மனை. இப்போ என்ன பண்ணால் அதே அவருடைய சேர்ந்ததுல இன்னும் ரெண்டு மனையை வாங்குறார். கிழக்கில் உள்ள மனையை மேற்கு பார்த்த மனை மனையை வாங்குறார். அதில் மேற்கில் இருக்குது. அப்போ இந்த மூணு மனையும் சேர்த்ததுக்கப்புறம் அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு மனை வந்து வடக்கு பார்த்த மனை, இன்னும் ரெண்டு மனை கிழக்கு பார்த்த மனை. அப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணுதுன்னா அவருடைய மனையே எல் மாதிரி போயிடுது. வடக்கு பார்த்த மனை ஒரு இருபது அடி உள்ளே தள்ளி வந்துடுது, கிழக்கு பார்த்த மனை இருபது அடி வெளியே போயிடுது, வடக்கு வடகிழக்கு இழுத்துட்டு போயிடுது. அப்போ வடமேற்கு கட்டாகுது.
சார் இப்படி வாங்கினா சிறப்பாக இருக்குமா சார்னா, அவருக்கு வந்து நிறைய இடத்துல என்ன பண்ணுறாரு, போர் போடுறாரு, நிறைய விஷயங்களை பார்க்குறாரு, இங்கிட்டு போர் போடுறாரு, அந்த சைடில் போர் போடுறாரு, எங்கிட்டு வீடு கட்டணும் குழப்பத்தில் இருக்கார். இதுதான் உண்மை. எல்லாமே நமக்கு தெரியும் அப்படிங்கிற நினைக்கவே கூடாது. நிச்சயமாக அது பெரிய அற்புதமான விஷயம். இந்த மனையை வந்து எல்லாரும் க பயமுறுத்திட்டு இருக்காங்க. ஐயோ சார் உங்களுக்கு தெருக்குத்து, அதாவது தெரு வந்து நேராக உங்களுக்கு முட்டு சார், உங்கள் வீடை இதில் கட்டினா தப்பு சார், உங்கள் வீட்டை அங்கே கட்டினா தப்பு சார் அப்படின்னு. ஒரு மனை, அற்புதமான மனை, அந்த மனையை எப்படி பிரிக்கணும், அந்த பிரித்து எப்படி அந்த மனையில் வீடு கட்டணும், எப்படி அந்த மனையை சதுரம் செவ்வகமாக மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மேஸ்திரி கொத்தனாரால் செய்ய முடியாது, இன்ஜினியராலையும் செய்ய முடியாது. யார் செய்ய முடியும்னா நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சல்ட் இதுக்கு தான் தேவை. ஒரு மனையில் எப்படி கட்டணும் நிச்சயமா அப்படின்னா, ஒரு கிழக்கு பார்த்த, அதாவது கிழக்குல ரெண்டு மனை இருக்குங்கள, வடக்குல ஒரு மனை இருக்குல்ல, அந்த வடமேற்கு அப்படியே டோட்டலாக கட்டாகுது. சரி சார், அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, அந்த கிழக்கு பார்த்த மனைக்கு நேராக வடக்குல ஒரு தெரு போகுது. அவருக்கு அமைப்பை பாருங்க. நான் ஒன்று என்ன பண்ணேன் அப்படின்னா, நிச்சயமா இதுதான். அப்போ வடமேற்கு கட்டு ஆன மனையை நிச்சயமா சரி செய்ய முடியுமானா சரி செய்ய முடியும். அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி சரி செய்ய முடியும். இப்போ வடமேற்கு கட்டாயிருச்சு இவரோட மனை. ஆக்சுவலாக ஒரு பெரிய மனை, வடமேற்கு கட்டு, அந்த தெரு வந்து வடக்குல அப்படியே கிழமையில வந்து அப்படியே ஒரு மனையிலே திரும்புது. இவருக்கு மனைக்கு கிழக்கால சைடில் திருப்பி கிழக்கு பா மேற்கு பார்த்த மனையாக மாறுது. இப்போ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிச்சயமாக இவர் மனை எல்லா இடத்துலையுமே நீள அகலம் சரியில்லை, ஒன்னோட ஒன்று வி வித்தியாசப்படுது. நிச்சயமாக இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக வடக்கு பார்த்த அந்த பாதை போகிறதுக்கு நேராக இவருக்கு ஒரு தெருவை உருவாக்கிட்டா வடமேற்கு மேற்கு தெருக்குத்தா, அதாவது மேற்கு பார்த்த மனையாக மாறிடும் அந்த கிழக்குல ரெண்டு மனையும். அப்போ வடக்கு மனை நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வடகிழக்கு வடக்கு தெரு பார்வை தெருக்குத்து ஆக்சுவலாக நடந்துடும். இதுதான் உண்மை. அப்போ இந்த மனையை இது மாதிரி தான் மாற்ற முடியுமே ஒழிய, ஒரு இடத்துல கட்டாயிருக்கு, இந்த கட்டான மனையில் நீங்கள் வீடு கட்டினா உங்கள் வாழ்க்கையை சொதஞ்சு போயிடும் அப்படின்னு நம்மளை போட்டு பயமுறுத்துவோம். தயவுசெய்து யாருமே பயப்படாதீங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் நம்ம போய் பார்க்கக்கூடிய அனுபவங்கள் தான் புது புது விதமான அனுபவத்தை தினமும் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நம்ம வடமேற்குல டாய்லெட் போடாதீங்க, தென்மேற்கு பெட்ரூமில் டாய்லெட் வடமேற்குள்ள போடக்கூடாதுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மனையும் வடமேற்கு கட்டான மனை வந்திருக்கு. இப்போ வடமேற்கு கட்டான மனையில் அவர் ஒரு தடவை இந்த சைடு மனையில் போ போர் போடுறாரு, இன்னொரு தடவை கிழக்கு மனையில் போர் போடுறாரு. அப்போ தெருக்கூத்துன்னு பயப்படுறாரு, வீடு கட்டாமல் நிற்கிது. அப்போ மனை எப்போ வாங்கினாலும் நம்ம எப்படி வாங்கணும், நம்ம வாங்கக்கூடிய பதிவில் நிச்சயமாக இப்போ மனை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம மனை வாங்குறோம், ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துட்டா நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சல்ட்டை தேர்ந்தெடுத்து இந்த மனையை வாங்கலாமா, இந்த இடத்த வாங்கலாமா, இதுதான் முதல்ல நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மனையை வாங்கலாம் வாங்கக்கூடாது. இப்போ எப்படின்னா, ஒரு ரோடு உயரமாக இருக்குது, பள்ளமான இடத்துல போய் நீங்கள் மனையை வாங்குனீங்கன்னா அந்த ரோட்டுக்கு மேலே கட்டினா தான் ஜெயிப்பீங்க. இதுதான் உண்மை. அப்போ அந்த ரோடை விட மனை பள்ளமாக இருந்தால் பார்த்து வாங்கணும், இதுதான் உண்மை. சார் தென்மேற்கில் வந்து எனக்கு ரோடு இருக்குது சார், நான் இப்போ மனை பள்ளத்துலேருந்து வாங்கினேன்னா சார், அதுவும் தவறு தான் <laughs> நிச்சயமாக. அப்போ வடமேற்கு உயரமாக போயிடும், ஞாபகம் வச்சுங்க.
அதாவது தென்கிழக்கு உயரமாக போயிடும், தென்மேற்கு உயரமாக போயிடும், வடமேற்கு பள்ளமாக போயிடும். அப்போ தெற்கு சைடில் ரோடு இருக்குன்னு வாங்கினீங்கன்னா, ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிச்சயமாக நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் ஒரு மனை இருக்குது அப்படின்னா அந்த மனையை கரெக்டாக முதல்ல வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வாஸ்து கன்சர்ன் தேர்ந்தெடுத்துக்கணும். மனையை வாங்கி கொடுக்கணும் ஒரு வாஸ்து கன்சல்ட்டு. அதுக்கப்புறம் டிராயிங் போட்டு தரணும். அதற்கப்புறம் அவர் மூளை மட்டுமே அடித்து கட்டி கொடுக்கணும்னு சொல்கிறேன் நான். அப்போ எந்த இடத்தையும் இழுக்காமல் சரி பண்ணி நிச்சயமாக முடியும், நிச்சயமாக. அப்போ இது போன்ற ஒரு வடமேற்கு மனை கட்டாயிருச்சு. இப்போ இந்த மனை வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிழக்கால சைடில் கிழக்கு பகுதி ஃபுல்லாக ஒரு நூறு அடி இருக்குது, மேற்கு பக்கம் எழுபது அடி இருக்குது. இப்போ இந்த மனையை எப்படி பிரிக்கிறவங்க தான். அப்போ இந்த எழுபது அடி எந்த இடத்துல வருது, நூறு அடி எங்கே மாறுது, அதை கரெக்ட் பண்ணி இந்த எழுபது அடி மனையை அப்படியே கட் பண்ணி கிழக்கு சைடில் ஒரு பாதையை போட்டோன்னே அது வடக்கோட சேர்ந்து ஜாயிண்ட் ஆயிடுது. அப்போ வடகிழக்கு வடக்கு தெரு குத்தாயிருது. அழகாக கிழக்கில் உள்ளது வடமேற்கு மேற்கு தெரு குத்தா மாறுது. சூப்பரான மனை, அட்டகாசமான மனை. இதுக்கு தனி காம்பவுண்டு, அதுக்கு தனி காம்பவுண்ட் போட்டு தான் ஆகணும். நிச்சயமாக அந்த மனை வந்து நாலு மூலையும் கிராஸாக இருக்குது. அப்போ மூளை மட்டம் கட்டி தொண்ணூறு டிகிரி நல்லா நச்சுன்னு திருப்பி இருக்கிறத கழிச்சு தான் எடுத்தாகணும், வேற வழியே கிடையாது. ஐயோ என் இடம் போச்சுங்கன்னா அதுதான் உண்மை. அப்போ இடம் வாங்கல பார்த்து வாங்குறது தான் இந்த உண்மையான விஷயம். அப்போ வடமேற்கு வடக்கு கட்டான மனையை மாற்ற முடியுமான்னு கேட்டால் நூறு சதவீதம் மாற்றலாம். இதுதான் உண்மை. அந்த இடத்துக்கு தகுந்தாற்போல் அமையும் எல்லாமே. நிச்சயமாக நம்ம இடம் வாங்கும் பொழுது ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செயல்படுத்தும் பொழுது தான் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். மனை எதுக்கு வாங்குகிறோம்? அப்போ நம்ம எப்பயுமே ஒரு மனைவி பேரில் மனை வாங்குறது ரொம்ப சிறப்பான விஷயம். மனைவி ஹாப்பியாக இருந்தாங்கன்னா நூறு சதவீதம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நான் சொல்கிற விஷயமெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் உங்கள் பெரிய லெவலில் பதிவிடுறதுக்கு பெரிய லெவலில் பயன்படக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன். நிச்சயமாக பயன்பெறுங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும், ஏற்றம் வேணும்னா தெருக்குத்து மனைகளை வாங்குங்க, பெரிய ஏற்றத்தோட போவீங்க. நீங்கள் சைக்கிளில் போகிறதுக்கும் காரில் போகிறதுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். இப்போ சைக்கிளில் போகிறது சாதாரண மனை, தெருக்குத்து மலை நல்ல நெகட்டிவான தெருக்கூத்து, பாசிட்டிவான தெருக்கூத்துன்னு இருக்குது. நெகட்டிவான தெருக்கூத்து வாங்கினா நெகட்டிவான விஷயம் நடக்கும், பாசிட்டிவான தெருக்கூத்து வாங்கினீங்கன்னா பாசிட்டிவான விஷயம் கிடைக்கும். அப்போ எந்த தெருக்கூத்து வேணுங்கிறத முடிவு பண்ணிக்கிங்க உங்கள் வாழ்க்கையில். அந்த மனைக்கார வீடுக்கார போட்டு குழப்பி எடுத்துட்டானுங்க. மாமா ஒரு நாலஞ்சு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து ஆசை அடிக்கிறவனை பார்த்தா என்ன ஆள் ஆளுக்கு வந்து ஆசை அடிச்சானே எல்லாம் ஒன்றும் சித்தப்படலைண்ணே அப்படின்னாப்புல அந்த கூட வேலை செய்ய கூட விட்ட பையன். அப்புறம் நான் சொன்னேன், எப்படி தம்பி இப்போ இப்படி இருக்குன்னு கேட்டேன். சூப்பராக இருக்குண்ணே, நீங்கள் ஜம்முன்னு அடிச்சு கொடுத்துட்டீங்கன்னு. காத்தாலேருந்து நானும் நேற்று உட்காந்து அடித்து பார்த்தேன், அடிக்கவே முடியல. பத்து வரைக்கும் பசி வந்துருச்சு, போய் சாப்பிட்டு வந்தேன். பதினோரு மணிக்கு உட்காந்தேன் வியாழக்கிழமை, ஜம்முன்னு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அழகாக அடித்து சூப்பராக அட்டகாசமாக அடித்து கொடுத்தேன். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நிச்சயமாக ஒரு வாசுக்காரர் டிராயிங் போட்டு கொடுக்குறதா வேலை முடிஞ்சிருச்சான்னு நினச்சா நிச்சயமாக தவறாகி போயிடுவோம். நம்ம தான் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படணும்.
அப்போ என்ன பண்ணணும்? மனையை வாங்குறப்பையும் கூப்பிடணும், நிச்சயமாக டிராயிங் போடுறதுக்கும் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஆஸ் பண்ணலையும் நிச்சயமாக கூப்பிடணும், பேஸ் மட்டத்தில் கூப்பிடணும், ஒட்டு மட்டத்தில், அதாவது செங்கக்கல் வரி வைக்கல, எங்கே ஜன்னல் வைக்கணும், எங்கே வாசல் வைக்கணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மை. ஒரு கோடி ரூபா போட்டு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா ஒரு மூணு அப்பாயின்மெண்ட் நாலு அப்பாயின்மெண்ட் போட்டு ஒரு வாஸ்துக்காரை கூப்பிட்டு நிச்சயமாக நீங்கள் கட்டும் பொழுது தான் உங்கள் வீடு அற்புதமாக இருக்கும். பெரிய வாஸ்துக்காரு நான் தான் பெரிய அப்பாட்டக்கர் நான் சொல்ல கிடையாது. சொல்கிற ஆளுக்கெல்லாம் வடமேற்கில் டாய்லெட் போட்டுருக்காங்க, வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட்டு, தென்மேற்கு உள்மூலையில் டாய்லெட்டு. அப்போ ஒரு ஊட சதுர செவ்வகமாக அமைக்க தெரியல. இதுதான் உண்மை. அப்போ நான் வாஸ்துன்னா கரெக்டு தான், பஞ்சபூதம் தான், நீர் நிலம் நெருப்பு ஆகாயம் காற்று, அது மாறாது. ஆனால் இன்னைய நிலவரத்தில் நம்ம ஒரு காலத்தில் வெளியில் போய் டாய்லெட் போயிட்டு இருந்தால் இன்றைக்கி வீட்டுக்குள்ளே டாய்லெட் போகிறோம். ஒரு காலத்தில் மாடிப்படியே கிடையாமல் இருந்துச்சு, நம்ம வீட்டில் மாடி வைக்கிறோம். இப்போ முதல்ல கார் இல்லாமல் இருந்துச்சு, இன்றைக்கி நம்ம காரை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துகிறோம். அப்போ நம்ம மாறுபடுறோம். அப்போ அதுக்கு தகுந்தாற் போல தான் இன்றைக்கி வாஸ்துவும் சதுர செவ்வகமாக வெளியே வீடு கட்டும் போதும் வீட்டுக்குள்ளேயும் நிச்சயம் சதுர செவ்வகமாக இருக்கணும். எந்த பகுதியை நீங்கள் உடச்சி கட்டக்கூடாது, அது உடைச்சா அதனுடைய பாதிப்பு நிச்சயமாக உண்டு. நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. உங்கள் வீடு உடைக்காமல் சதுர செவ்வகமாக கட்டுங்க, வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.